விவசாய நண்பர்களுக்கு வணக்கம். தமிழ்லைன்லேயே பார்த்துருப்பீங்க, மக்காசோள விதையோட விலை வந்து பார்த்திங்கன்னா எதிர்பார்க்காத அளவுக்கு உயரப்போகுது. அதோடைய காரணங்கள் என்ன, என்னென்ன விதைகள் என்னென்ன விலையில வரப்போகுது அப்படிங்கிற எல்லாத்தையும் தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இன்னும் நிறைய விவசாயிகளுக்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டோம். மக்காசோளத்தை பற்றி நம்ம நிறைய வீடியோஸ் போட்டுக்கிட்டு இருக்கோம். இதுக்கு 2-3 வருஷமாக போட்டுக்கிட்டு இருக்கோம். பார்க்காத விவசாயிகளுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். அந்த கீழே வந்து பார்த்திங்கன்னா வாட்ஸ்அப் சேனலுடைய லிங்க் கொடுத்துருக்கேன். அதில் போய் ஜாயின் ரிக்வெஸ்ட் கொடுத்தீங்கன்னா நான் அப்ரூவ் பண்ணுறேன், ஜாயின் ஆகிடலாம். ஓகேங்களா? இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். மக்காசோளத்தோட விலை நிலவரம் என்ன அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருப்பீங்க. பட் எந்த ஒரு விவசாயியுமே கேட்காத ஒரு விஷயம் நடந்திருக்கு. இப்போ மக்காசோள விதையோடைய ரேட் என்ன அப்படின்னா, மக்காசோளத்தோட ரேட் வந்து 2500 2400 போகுது. ஆனால் மக்காசோளத்துடைய விதையோட ரேட் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தா எல்லா விதைகளுமே 2000 ரூபாயிலிருந்து 2100 ரூபா வரைக்கும் வந்து சேர்ந்துருச்சு. இதுதான் வந்து ஒரு மிகப்பெரிய ஆச்சரியமான விஷயம். இதற்கு காரணம் என்ன, எந்தெந்த விதைகள் என்ன ரேட்டு, அப்புறம் மக்காசோளத்துடைய ரேட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான். ஓகேங்களா? அதை நிறைய நண்பர் கேட்டிருந்தாங்க. ஆல்ரெடி நம்ம சொல்லியிருந்தோம், ஜானில் ஃபிப்ல நம்ம பேசும்போது வீடியோவில் சொல்லியிருந்தோம், கண்டிப்பாக மே மாதம் மே ஜூனில் வந்து மக்காசோளத்தோட விலை 2400 to 2500 கண்டிப்பாக வந்துரும்னு சொல்லியிருந்தேன். வேணா அந்த வீடியோவையும் செக் பண்ணி பார்த்துக்குங்க. ஓகேவா? ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா 2400 to 2500 வந்து மேவுலேயே வந்துருச்சு. மே செகண்ட் ஹாஃபில் கண்டிப்பாக 2500 ரீச் ஆகிடும்னு சொல்லியிருந்தேன். அதேமாதிரியே 2500 வந்துருச்சு. ஸோ நம்மளை பொறுத்த வரைக்கும் மைஸ் ப்ரொடக்ஷனே தான். ஸோ இதற்கப்புறம் என்ன ரேட்டு, பெரிய ரேட் எதிர்பார்க்கலாமா அப்படின்னா, இப்போ மறுபடியும் 2400 வந்துருச்சு. 2400 2450 போயிட்டுருக்கு. ஸோ இந்த சீசனில் மேக்ஸிமம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா 2500 தான் மேக்ஸிமம் வந்து மக்காசோள கொள்முதல். இப்போ நம்ம விதைக்கு வந்துடும். என்னடா விதையோட ரேட் சொல்கிறேன்னு சொல்லிட்டு நீ பாட்டில் இது வீடியோ சொல்லிட்டு இருக்க அப்படிங்கிறீங்களா? விதையோட ரேட் அப்படின்னு சொல்லி வந்தோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு எதில் போகலாம், நம்ம பெரிய ஒரு வீடியோ போயிடுவோம். சிபி சீட்ஸில் வந்து பார்த்திங்கன்னா மக்காசோளத்தோட விலை நிலவரம் இதுவாக இருக்கக்கூடும் அப்படின்னு சொல்கிறாங்க. கன்ஃபர்மேஷனாக இதான் ரேட் அப்படின்னு சொல்லலை, ஆனால் கன்ஃபார்மாக ரேட் ஏறிடுச்சு. ஒரு பேக்கெட்டுக்கு 300 ரூபாயிலிருந்து 400 ரூபா வரைக்கும் ரேட்டு ஏறுது அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. அப்படிங்கிறப்ப சிபி 333 வந்து பார்த்திங்கன்னா 1900 ரூபாய் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது பார்த்திங்கன்னா 1850 to 1950க்குள்ளே இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சிபி 858 வந்து பார்த்திங்கன்னா சிபிலேயே ஹை ஈல்டு வெரைட்டி. நம்ம இப்போ யாரும் ஊன்றது இல்லை அப்படிங்கிறதால நமக்கு தெரியல. பட் சிபியில் ஹை ஈல்டு வெரைட்டி அப்படின்னா 858 சிபியில் அது வந்து 2050லேருந்து 2100 வரைக்கும் இருக்கும். அப்படியே வந்தோம் அப்படின்னா அடுத்த ராஜா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா என்கே ஜின்ஜின்தா, ஓகேங்களா, கன்சல்டேட் அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 6802 6802 வந்து பார்த்திங்கன்னா நம்ம 1650 1700க்கு வாங்கிடுறோம். அதை 300 அப்படின்னா கிட்டத்தட்ட வந்து 1950 இருந்து 2050, 2100 வரைக்கும் NK 66 60 6802 விலைகள் இருக்கும். 66 68ஓட ப்ளஸ் கண்டிப்பாக 2000 ரீச் ஆகிடும். அப்படியே மானாவாரி அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா 7328 வந்து 1400, 1450 போயிட்டு இருந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 1900, 1850 அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. 6540 வந்து பார்த்தீங்கன்னா 1900 ரேட், ஒரு பாக்கெட்டுடைய ரேட். நல்லா பார்த்தீங்க, இதெல்லாம் ஒரு பாக்கெட்டுடைய ரேட்டு. அப்படியே போனோம்னா dhannya வந்து 9375, 9375 1950லேருந்து 2050 ரூபா அப்படிங்கிற ரேட்டு. 9339 வந்து கண்டிப்பாக 1950லேருந்து 200 இந்த ரேட்டில் இருக்கும். அது கீழே குறையிறதுக்கான வாய்ப்புகள் சுத்தமாக கிடையாது. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அசம்ஷன்ஸ்னால் ஒரு பாக்கெட்டுக்கு 300 ரூபா 400 ரூபா ஏறும் அப்படிங்கிறாங்க. அப்போ பழைய ரேட்டோட நம்ம கம்பேர் பண்ணி தான் அந்த ரேட்டு சொல்லிக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கும் பழைய ரேட்டு தெரியும் அப்படின்னா இது பழைய ரேட்டு இருந்து 300 400 ரூபானா இப்போ இந்த ரேட் வந்துருச்சு அப்படின்னு சொல்லி நீங்களே பண்ணிக்கலாம். ஓகே, அடுத்தது தானியாவில் 9335 கண்டிப்பாக 1900லேருந்து 2000. ஸோ பொதுவாகவே சீடு நான் இப்போ சொல்லிட்டு வர எல்லா விதைகளும் வந்து பார்த்தீங்கன்னா 1900லேருந்து 2000 ரூபாய்க்குள்ள எல்லா விதைகளுடைய ரேட்டுமே வந்துடும். 2000, 2100 வரைக்குமே போகிறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. ஆனால் எல்லாமே சொல்லிட்டா ரொம்ப எதிர்பார்த்த அந்த mayco ரேட்டை சொல்ல மாட்டேங்கிறீ அப்படிங்க. இப்போ mayco MRM 4060 வந்து இதுக்கு முன்னாடியே 1400 பக்கமாக விற்றுட்டு இருந்துச்சு. இப்போ வந்து 1950 அப்படிங்கிறது வந்து அன்அஃபிஷியலாக சொல்லிக்கிறாங்க. அதேமாதிரியே 4065 2000, 2050 அப்படிங்கிற ஒரு ரேட்டில் இருக்கும். அதேமாதிரியே 4064 வந்து பார்த்திங்கன்னா 1950லேருந்து 2100 வரைக்கும். ஏன்னா இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஹை ஈல்டு வெரைட்டிஸ். mayco அப்படிங்கிறதே நமக்கு நல்லாவே தெரியும். 4060, 4064, 4065 சொல்லுவாங்க. 4065, 4064 வந்து பார்த்திங்கன்னா ஹை ஈல்டு வெரைட்டிஸில் மூவ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அடுத்தது வந்து அட்வான்டாவை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து 754 ஆல்ரெடி அவங்களாம் வந்து ரேட்டு ஹை ரேட்டில் இருக்கும். அட்வான்டாவை பொறுத்த வரைக்கும் இந்த 741லாம் வந்து 2050 ரூபாய்க்கு வாங்கி ஓடின விவசாயிகளும் இருக்காங்க. எப்போ ரேட்டு ஏறுறதுக்கு முன்னாடி. இப்போ ரேட்டு வேறு ஏறிடுச்சு அப்படின்னா இப்போ ஒரு 2300 ரூபா பக்கமாக எதிர்பார்க்கலாம் 741. ஓகேங்களா, பழைய ரேட்டோட கம்பேர் பண்ணுறப்ப 754 லைட் 200, 751 நார்மல் வந்து பார்த்தீங்கன்னா 2000, 759 2000 ரூபா வந்துடும். ஸோ இதெல்லாம் சொல்லிட்டு இருக்கக்கூடிய ஒரு ரேட். அதாவது நான் சொல்கிறது வந்து ஒரு 50 ரூபா முன்ன பின்ன போகுமே தவிர பெரிய டிஃப்ரென்ஸ் ஒன்றும் வராது. அதற்கப்புறம் அப்படின்னா பயனர் வந்து பார்த்தீங்கன்னா 3401 இது வந்து 2050, 1950 2050. 3302 2000, 3355 1900 ரேட்டு போகும். அடுத்தது நம்மளுடைய ஃபேவரட் ஜீவன் ஆடி 4455 வந்து 1900 அப்படிங்கிறது அன்அஃபிஷியல். அதேமாரியே RCH 445 வந்து 1900, 6669 1950 ரேட்டு. அப்படியே போனோம் அப்படின்னா டீகல்ப் 9133 1900லேருந்து 2000 வரைக்கும் ரேட் இருக்கும். டீகல்ப்லேயே 9126 அதே ரேட் தான், 1900 to 2000. 7074 மட்டும் 1950.
அவங்களே 900 M gold அப்படின்னு சொல்லி வெரைட்டி வச்சுருக்காங்க. அது 1950, அது பார்த்தீங்கன்னா 850 to 950ன்னு சொல்லியிருக்காங்க. இது எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அசம்ஷன், பழைய ரேட்டோட நம்ம கம்பேர் பண்ணி சொல்லக்கூடிய விஷயங்கள். இந்த ரேட்டு தான் அப்படிங்கிறத கன்ஃபார்மாக சொல்ல முடியாது. பட் கன்ஃபார்மாக சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா 1900லேருந்து 2100 ரூபாக்குள்ள ஒவ்வொரு பாக்கெட்டோட விதைகளும் கண்டிப்பாக இருக்கும். அது 3 கிலோ பாக்கெட்டாக இருந்தாலும் சரி, 3 கிலோ பாக்கெட்டாக இருந்தாலும் சரி, 4 கிலோ பாக்கெட்டாக இருந்தாலுமே சரி, இதுதான் ரேட்டு. ஒரு பாக்கெட்டுக்கு 300 ரூபாயிலிருந்து 400 ரூபா வரைக்கும் கண்டிப்பாக ஹைப் ஆகுது. காரணங்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த விதைகள் உற்பத்தி நம்ம தமிழ்நாட்டிலே கூட ஒரு 3-4 வருஷத்துக்கு முன்னாடியே ட்ரை பண்ணாங்க. பாலினைசேஷன் அந்த விதைகளை உற்பத்தி பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணாங்க. அது சரியான அளவில் சக்ஸஸ் கொடுக்கல அப்படிங்கிறதுனால இவங்க அண்டை மாநிலங்களில் வந்து பார்த்திங்கன்னா மூவ் பண்ணி அங்கே உற்பத்தி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த வருடம் செகண்ட் ஹாஃபில் சரியான அளவில் மழை இல்லை அப்படிங்கிற காரணத்தினால அங்கே ப்ரொடக்ஷனும் வந்து டிமாண்ட் ஆகிடுச்சு. அவங்க ப்ரொடக்ஷன் இன்க்ரீஸ் பண்ணலான்னு சொல்லி இப்போ நம்மள மாதிரியே தண்ணி வாங்கி விட்டது, மருந்து அடித்தது, எல்லா கணக்குமே அவங்க கால்குலேட் பண்ணி தான் சீடோட விலையை கொண்டு வந்து வைக்கிறாங்க. அப்படி அவங்க சீடோட விலையை கொண்டு வந்து வைக்கிறப்ப செம்மையாக சவுண்டு வருதுங்களா, மழை ஹெவியாக வருது, அதோட சவுண்டு தான் அது. எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல, வீடியோ பேசிகிட்டு இருக்கோம். ஓகே, ஸோ இதை தான் வந்து பார்த்தீங்கன்னா பேஸ் பண்ணி இருக்கும். ஸோ அவங்க சொல்லக்கூடிய காரணங்கள் அங்கே வந்து ப்ரொடக்ஷன் வந்து சரியான அளவில் இல்லை, அதன் காரணமாக வந்து விலைகள்லாம் ஏறுது. அங்கேருந்து டிரான்ஸ்போர்ட்டேஷன் சார்ஜஸ், அங்கே அவங்க தண்ணி வாங்கி ஊற்றிருந்தாலும் சரி, எது பண்ணியிருந்தாலுமே அது எல்லாமே இதுக்குள்ளே தான் அடங்கும் அப்படிங்கிற பட்சத்தில் விதைகளோட விலை ஏறுது அப்படிங்கிறாங்க. உடனே இப்போ நம்ம என்ன சொல்லுவோம், பாக்கெட் விலை மட்டும் ஏறுது, சோளம் விலை மட்டும் ஏறல அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இதெல்லாம் பேசிக்காக சொல்லக்கூடிய ஒரு விஷயம்தான். இது இந்த பாக்கெட்டோடைய ரேட் இதெல்லாம் இருக்கும், இவ்வளோ ஏறப்போகுது அப்படிங்கிறது. அப்போ நான் இப்பயே போய் வாங்கி வச்சுக்கிறதா அப்படின்னா இப்போ எந்த கடையிலுமே விதை கிடையாது, யாருக்கும் விதையும் கொடுக்கல. ஸோ விதையெல்லாம் இதுக்கு மேலே தான் இன்னொரு 20-25 நாள் கழிச்சு தான் எல்லா கடைகளுக்குமே விதையை கொடுக்க போகிறாங்க. ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, அப்டேட்டடாக இருங்க. அடுத்தடுத்த வீடியோஸில் புது புது விஷயங்கள் வரும். இந்த சீசனுக்கு பெஸ்ட்டான மக்காசோள விதைகள் என்னென்ன அப்படிங்கிறத என்னுடைய அடுத்தடுத்த வீடியோஸில் வரும். அண்டு 2-3 வெரைட்டி, 2-3 கம்பெனிஸ் வந்து பார்த்திங்கன்னா புதுசாக கண்டுபிடிச்சிருக்கு. அது என்னென்ன கம்பெனி, என்னென்ன வெரைட்டி அப்படிங்கிறதையும் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நிறையா பேருக்கு ஷேர் பண்ணுங்கள்.